ஜெர்மனியில் விற்பனை செய்யப்படும் எடை குறைப்பு தயாரிப்புகள் குறித்து மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அவ்வாறான தயாரிப்புகளில் ஜெர்மன் மக்கள் மத்தியில் பிரபல்யம் அடைந்துள்ளதுடன் அவை எளிதான உடல் எடையை குறைக்க உதவுகின்றன. இணையத்தில் விற்பனை செய்யப்படும் அவ்வாறான பொருட்கள் மிகவும் நல்லதாக தெரிகிறது. எனினும் தென்மேற்கு ஜெர்மன் மாநிலமான ரெயின்லேண்ட் பாலட்டினேட்டில் உள்ள சுங்க அதிகாரிகளால் கவனிக்கப்பட்ட ஸ்டார்வெக்ஸ் என்ற எடை இழப்பு தயாரிப்பு குறித்து பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆய்வக பகுப்பாய்விற்கு பிறகு இந்த தயாரிப்பில் தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் உள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் மக்களுக்கு சுங்க அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மாநில புலனாய்வு அலுவலக ஊழியர்கள் ஸ்டார்வெக்ஸில் அறிவிக்கப்படாத செயலில் உள்ள மருந்து மூலப்பொருளான சப்ட்ராமைனை கண்டறிந்துள்ளனர். ஸ்டார்வெக்ஸின் வாக்குறுதிகளை நம்புவதற்கும் வெளிநாட்டிலிருந்து அனுப்பப்படும் செயலில் உள்ள மூலப்பொருளை ஏற்றுக்கொள்வதற்கும் எதிராக அலுவலகம் கடுமையாக அறிவுறுத்துகிறது. பசியை அடக்கும் செயலில் உள்ள மூலப்பொருள் முன்பு உடல் பருமனுக்கு எதிரான சட்டப்பூர்வ மருந்துகளில் பயன்படுத்தப்பட்டாலும் கடுமையான பக்க விளைவுகள் காரணமாக பல ஆண்டுகளாக அதற்கு ஒப்புதல் மறுக்கப்பட்டது. சப்யூட்ராமைட் இரத்த அழுத்தத்தை கணிசமாக அதிகரிக்கும். இதனால் இதய நோயை ஏற்படுத்தும். இன்னும் மோசமான விடயமாக நோயாளி ஒரே நேரத்தில் சைக்கோட்ராபிக் மருந்துகளை எடுத்துக்கொண்டால் ஆபத்தான இடைவினைகள் ஏற்படக்கூடும். இதன் விளைவாக ஏற்கனவே மரணம் ஏற்படும். இது இத்தாலியில் முதன் முதலில் நிகழ்ந்த இரண்டு நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டது. அங்கு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சிபுட்ராமைன் கொண்ட மருந்துகளால் மக்கள் உயிரிழந்துள்ளனர்.